பிரிந்தாவனத்தில் அந்த நாள் ஒரு பண்டிகை போலிருந்தது. வீதிகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பசுக்கள் மணிமாலை அணிந்து அமைதியாக நின்றன. எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இந்திர பூஜைக்கு தயாரானார்கள். அந்த கூட்டத்தில் சிறிய கண்ணன் அமைதியாக நின்று எல்லாவற்றையும் கவனித்தான். அவன் மெதுவாக முன்னே வந்து சிரித்தபடியே கேட்டான், நாம எல்லோரும் இந்திரனைத்தான் பூஜை செய்யணுமா? மழை மட்டும் அவரால தான் வருதா? கிராமத்தார் ஒருவரையொருவர் பார்த்து சற்று ஆச்சரியப்பட்டார்கள். கண்ணன் மலைக்கு பக்கம் சுட்டிக்காட்டி சொன்னான், இந்த கோவர்த்தனகிரிதான் நமக்கு புல் தருது, பசுக்களை காக்குது, நமக்கு நிழலும் பாதுகாப்பும் தருது. நம்மை தினமும் காக்கிறதுக்கே முதலிலே நன்றி சொல்லலாமே. அந்த வார்த்தைகள் எல்லோருடைய மனத்தையும் தொட்டது. அன்று இந்திர பூஜைக்கு பதிலாக கோவர்த்தனகிரி பூஜை நடந்தது. மேகங்களுக்குள் இந்திரன் இதை கவனித்தான். அவனுடைய முகத்தில் கோபம் தெரிந்தது. கருமேகங்கள் கூடின, மின்னல் மின்னியது, காற்று சீறியது. பிரிந்தாவனத்தில் கனமழை கொட்டியது. வீடுகள் நனைந்தன, பசுக்கள் பயந்தன, குழந்தைகள் அழுதார்கள். எல்லோரும் தஞ்சம் தேடினர். அந்த குழப்பத்தில் கண்ணன் அமைதியாக முன்னே வந்தான். அவன் சிரித்தபடியே சொன்னான், பயப்படாதீங்க, எல்லோரும் என்னோட வாருங்க. அவன் தன் சிறிய விரலால் கோவர்த்தனகிரியை தூக்கினான். மலை குடையாக மாறியது. மழை வெளியில் சீறினாலும் மலைக்குள் அமைதி இருந்தது. பசுக்கள், குழந்தைகள், குடும்பங்கள் எல்லோரும் பாதுகாப்பாக இருந்தார்கள். கண்ணன் சிரித்தபடியே நின்றான். மேலிருந்து இதையெல்லாம் பார்த்த இந்திரன் தன் தவறை உணர்ந்தான். மழை நின்றது, மேகங்கள் விலகின. அவன் தலை குனிந்தான். பிரிந்தாவனம் மீண்டும் சிரித்தது. பூக்கள் மலர்ந்தன, பசுக்கள் அமைதியாக மேய்ந்தன. இந்திரன் பணிவுடன் வணங்கினான். கண்ணன் சிரித்தான். அந்த நாளில் அன்பும் பணிவும் தான் உண்மையான சக்தி என்று உலகம் கற்றுக்கொண்டது.